வணக்கம் ஜோதிட நண்பர்களே, எப்போதும் பின்னோக்கி சுற்றக்கூடிய சர்ப கிரகமான ராகு கேது பகவான் பார்த்தீங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு பெயர்ச்சியாக போகிறார்கள். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கும் கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கும் மாறப்போகிறார். நவகிரகங்களில் அசுப கிரகங்கள் என்ற பட்டியலில் வரக்கூடியதுதான் இந்த ராகு கேது கிரகங்கள். இந்த ராகு கேது கிரகங்கள் அசுப கிரகங்களாக இருந்தாலும் அவர்கள் அமர்ந்திருக்கும் இடமும் கிரக சேர்க்கை உள்ளிட்டவற்றை பொறுத்துதான் சில ராசிக்காரர்களுக்கு நன்மைகளும் சில ராசிக்காரர்களுக்கு தீய பலன்களும் கிடைக்கும். இந்த ராகு கேது கிரகங்கள் 18 மாதங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில சஞ்சரிப்பாங்க. 12 ராசிகளுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சினால் என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோல நம்ம முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடகம் கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ராகு பகவான் 8ஆம் வீட்டுக்கும் கேது பகவான் பாத்தீங்கன்னா 2ஆம் வீட்டுக்கும் பெயர்ச்சியாக போகிறாங்க. ராகு பகவானால் உங்களுக்கு பாத்தீங்கன்னா 6ஆம் வீடும் 10ஆம் வீடும் வலுப்பெறும் சொல்லலாம். அதே போல கேது பகவானால் பாத்தீங்கன்னா 4ஆம் வீடு மற்றும் 12ஆம் வீடு பாத்தீங்கன்னா வலுப்பெறும். பொதுவாகவே கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க ஈடுபடும் போது பாத்தீங்கன்னா கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா முதலீடுகள் சார்ந்த விஷயங்களை அதிக கவனம் நீங்க எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். அதே போல இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு மறைமுகமான ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். அதே போல சொத்துக்கள் வாங்கும் யோகம், அதுவும் பாத்தீங்கன்னா எதிர்பாராமல் வாங்கும் யோகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். முன்னோர்களின் சொத்துக்கள்லாம் உங்க கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே போல ரகசியமான பணவரவுகள் உங்களுக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. பழைய கடனுகளை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். நிதி நிலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதிக கவனம் நீங்க எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். அதே போல நீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் திட்டமிடுதல் இல்லைன்னா உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த அளவுக்கு விட்டு கொடுத்துட்டு போயிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். 2ஆம் வீட்டை கேது பகவான் பார்க்கறதுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களை சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து மறையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சுவார்த்தையை வளர்க்காமல் விட்டு கொடுத்து போயிட்டு வர அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். குறிப்பா பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையெல்லாம் சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். உணர்ச்சி வசப்படாம குடும்ப சூழ்நிலை நீங்க கையாள்வது இந்த காலகட்டம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம். அதே போல குடும்பத்துல பாத்தீங்கன்னா பாசம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். மாமியார் மருமகள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும்.
பொதுவாகவே பெண்கள் பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களை அதிகமாக விட்டு கொடுத்து போவது இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். பொதுவாகவே கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பேசும் வார்த்தையில அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். மற்றவங்களோட பிரச்சனைகள்ல நீங்க தலையிடாமல் இருக்கிறதும் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். அதே போல மற்றவங்களுக்காக நீங்க ஜாமீன் கையெழுத்து போன்ற விஷயங்களை ஈடுபடும் போது அது உங்களுக்கு பிரச்சனைகளாக உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். தந்தையின் உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். வெளிநாட்டு பயணங்கள்னால உங்களுக்கு அனுகூலமான காலகட்டமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா திடீர் பயணங்கள்னால உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். சுப செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பாகவே இருக்கும். பயணங்கள் சார்ந்த செலவுகள் அதிகரிக்க கூடும் சொல்லலாம். வீண் பயணங்களை நீங்க தவிர்த்து கொள்வதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். அதிகமாக ஆன்மீக பயணங்கள்னால நல்ல பலன்கள் இந்த காலகட்டம் நீங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உள்ளூர் அல்லது வெளியூர் பயணங்கள்னால அனுகூலமான காலகட்டத்தை இந்த காலகட்டம் நீங்க பார்க்க முடியும். புதிய வாகனங்கள் வாங்கும் யோகமெல்லாம் அதிகமாகவே கடகராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். நண்பர்களின் வட்டம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். பழைய நண்பர்கள் உங்ககிட்ட சேரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கு. நண்பர்கள்னால சின்ன சின்ன துரோகம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கடகராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். இருந்தாலும் நண்பர்கள்னாலையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா தொழில் விரிவடையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். வேலை சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகள் நிச்சயமாகவே இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே பார்க்க முடியும். தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா புதிய பங்காளிகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கு. வேலை தேடும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா தாமதமாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. அப்படி இல்லைன்னா தற்காலிக வேலை அமைப்புங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள்ல நீங்க சின்ன சின்ன பிரச்சனைகளை கண்டிப்பாகவே சந்திக்க நேரிடும். பழைய கடன்களை பார்த்தீங்கன்னா முற்றிலும் திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. நிதி மேலாண்மையில நீங்க அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். மாணவர்களுக்கெல்லாம் இது ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும் சொல்லலாம். எந்த அளவுக்கு நீங்க கவனத்துடன் செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை நாடி வரும் சொல்லலாம். புதிய விஷயங்களை அதிகமாக கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கடகராசிக்காரங்க மாணவர்களுக்கு நிச்சயமாகவே ஏற்படக்கூடும். அதே போல ஆராய்ச்சி துறையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். போட்டி தேர்வுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகள் மாணவர்கள் நிச்சயமாகவே பார்த்துக்கிட்டு வர முடியும். அதே போல வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கும் மாணவர்கள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்க முயற்சி செய்யும் போது உங்களோட கனவுகள் நிச்சயமாகவே நிறைவேறக்கூடும். அதே போல மாணவர்களும் பாத்தீங்கன்னா தியானம், யோகா போன்ற விஷயங்களை ஈடுபடும் போது உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே காத்துக்கிட்டு இருக்கும்.
மாணவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆன்மீக அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே கடகராசிக்காரங்களுக்கு உண்டாகும் சொல்லலாம். பொதுவாகவே கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா நீண்ட கால முதலீடுகள்னால அதிக நன்மைகளை இந்த காலகட்டம் நீங்க பார்க்க முடியும். அதே போல சொத்துக்கள் வாங்குறதுனால உங்களுக்கு அனுகூலமான காலகட்டமாக இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். நிறைய பேர் வீடு அல்லது தோட்டம் அல்லது இடம் வாங்கி போற அமைப்பு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். மறைமுக வருமானம்ங்கிறது அதிகரிக்க கூடும் சொல்லலாம். வாழ்க்கை துணை கிட்ட பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டைகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். திருமண வரனுக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்கள் பாத்தீங்கன்னா முயற்சி செய்யும் போது உங்களுக்கு திருமண வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். உறவுகள்னால புதிய அனுபவங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லிடலாம். அதே போல இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா சில கடகராசிக்காரங்களுக்கு ஆடை ஆபரணம் பொன் போன்ற சேர்க்கை அதிகமாகவே உண்டாகும். உங்க குடும்பத்திலையும் பாத்தீங்கன்னா சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்கள் வாங்கும் யோகமெல்லாம் நிறைய பேருக்கு கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். பொதுவாகவே இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு விட்டு கொடுத்துட்டு போயிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். உங்களுக்கு மன உறுதி இந்த காலகட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. ஆன்மீக அனுபவங்கள் நிச்சயமாகவே உங்களுக்கு அதிகரிக்க கூடும் சொல்லிடலாம். பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காக இந்த காலகட்டம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கடகராசிக்காரங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய குலதெய்வங்களை எந்த அளவுக்கு நீங்க வணங்கிட்டு வரீங்களோ அதுக்கேற்ற நல்ல பலன்களும் நிச்சயமாகவே நீங்க காண முடியும் சொல்லலாம். அதே போல உங்களோட முன்னோர்களையும் இந்த காலகட்டம் நீங்க வணங்கிட்டு வரும்போது அதுக்கேற்ற நல்ல பலன்களை நிச்சயமாகவே கடகராசிக்காரங்க பார்க்க முடியும். பங்கு சந்தை சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கும் கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். முதலீடுகள் செய்யும் போது அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். அப்படி இல்லைன்னா நிதி இழப்பீடுங்கிறது கண்டிப்பாகவே கடகராசிக்காரங்களுக்கு உண்டாயிரும். அதே போல பங்கு சந்தை சார்ந்த விஷயங்களை பாத்தீங்கன்னா புதிய முயற்சிகளை நீங்க தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். அப்படி இல்லைன்னா மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. பொதுவாகவே உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்ன இடையூறு வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. மன அழுத்தம் கண்டிப்பாகவே அதிகரிக்க கூடும் சொல்லலாம். தியானம் மற்றும் யோகா போன்ற விஷயங்களையும் உடல் பயிற்சி நடைப்பயிற்சி போன்ற விஷயங்களையும் நீங்க ஈடுபடும் போது உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும். குடும்ப நபர்களோட மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இந்த ராகுகேது பெயர்ச்சிக்கு பிறகு கவனம் நீங்க எந்த அளவுக்கு எடுத்துக்கொள்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும். வீண் தேவையற்ற செலவுகளை இந்த காலகட்டம் நீங்க தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். பணத்தை சேமிப்பு போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபடும் போது அதுக்கேற்ற நன்மைகளை நீங்க கண்டிப்பாகவே எதிர்பார்க்கலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாகவே உங்க வாழ்க்கையில இருக்கும். இப்போ சொன்ன அனைத்துமே பாத்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொன்ன மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.